ஹாய், திருவாளர் சுகி சிவம் அவர்களுடைய ஒரு வீடியோ பார்த்தேன். ரொம்ப சில விஷயங்கள்லாம் பேசுகிறார். அதுக்கு சில விஷயங்களுக்கு பதில் சொல்ல வேண்டும் போல இருக்குது. சாதாரண விஷயங்கள் பதில் பேசி தான் ஆகணும். அதுக்காக இந்த வீடியோ. சொல்கிறார், முந்நூறு கோடி ரூபாய் கொண்டு போய் வெங்கடாச்சலபதி காலில் கொட்டுறானே, கிறுக்கு பைய, அண்ட சராசரங்களையும் காக்கக்கூடிய அவருக்கு அவர் என்ன பிச்சைக்காரனா? நல்ல கேள்வியெல்லாம் கேட்டார். சரி, அவர் கிறுக்கு பசங்க அப்படிங்கிறது இருக்கட்டும். முதல்ல கோயிலுக்கு போகிறதும் போது உண்டியில் காசு போடுறங்கிறது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் பரவாயில்ல, வெங்கடாச்சலபதி கொண்டு போய் கொடுக்குறார். தமிழ்நாட்டில் கொடுத்தாக்கா அது என்ன ஆகும்னு தெரிஞ்சிருக்கும் அந்த மனுஷனுக்கு. அவர் ஏதோ நல்ல விஷயங்களுக்காக இது செலவு படட்டும் அப்படின்னு அங்கே கொண்டு போய் கொடுக்குறார். ஓகே, திங் is, நான் சம்பாதிக்கேன், நான் டேக்ஸ் பே பண்ணுறேன், கோயிலுக்கு வர வரும் வருமானத்தில் அதிலே டேக்ஸ் இருக்குது. இதெல்லாம் டேக்ஸ் சஃபர் பண்ணி இருக்கிறத யாரோ எதையோ செலவு பண்ணிட்டு போகிறாங்க. ஏன் இப்படி ஒரு ஒரு எரிச்சல் அதில்? நான் செலவு பண்ணுற, நான் சம்பாதிக்கிற காசு நான் சேர்த்து வைக்கிறேன். நான் சேர்த்து வைக்கிற காசை எதையாவது நல்ல வழியில் செலவு பண்ணணுன்னு ஆசைப்பட்றேன். நல்ல வழியில் செலவு பண்ணணுன்னு ஆசைப்படும்போது எனக்கு பிறகு என்னுடைய சொத்துக்களையோ இல்லை வேறு ஏதோ விஷயங்களையோ தர்ம காரியங்களுக்கு உபயோகப்படணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்காக ஏதோ ஒரு விஷயத்தில் நான் அதுக்கு ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணிடுறேன். நான் ஒரு ட்ரஸ்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணலாம், இல்லை வேறு நல்ல ட்ரஸ்ட்டுக்கு நானே காசு கொடுக்கலாம். இது மாதிரி பல விஷயங்கள் பண்ணலாம். என்னுடைய சொத்து தர்ம காரியங்களுக்கு போகணும்னு நான் விருப்பப்படுறேன், எதிர்பார்க்குறேன். இப்போ நான் வேறு எதை செஞ்சாலும் அதுக்கு ஒரு சக்சஷன் பார்க்கணும். ஒரு பெரிய ஆர்கனைசேஷனாக இருந்தால் நல்லது. நான் ஒருத்தர்கிட்ட காசு கொடுத்து வச்சா அவர் நாளைக்கு ஏமாற்ற மாட்டாருங்கிறது என்ன நிச்சயம்? தமிழ்நாட்டு கோவில்களில் காசு கொடுத்தாலும் எல்லாம் ஹெச்ஆர்சிஇக்கு போயிடும். இது ஒரு பெரிய இடத்துல மக்களுக்கு போய் சேரக்கூடிய இடத்துல செலவு பண்ணக்கூடிய இடத்துல அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு கோவிலுக்கு காசு கொடுக்கும்போது அந்த கோவில் வந்து எல்லாரும் எடுத்து என்னவா கார் வாங்கிக்கிறதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. மக்களுக்கு அதை எப்படி செலவு பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு there is a set of guidelines. வர காசை என்ன பண்ண முடியும்னு, அந்த காசுகளுக்கு அந்த செலவுக்கு இந்த பணம் உபயோகமாக இருக்கட்டும், அது எனக்கு அதில் மகிழ்ச்சி தான் அப்படின்னு நான் நினைக்கிறதுனால கொடுக்குறேன். That's one. Second thing, இந்த காசு வந்து தேவைப்படுறவங்களுக்கு கடவுளே வந்து இதை பிரித்து கொடுக்குறார் அப்படிங்கிறத நான் ஒரு அதை நம்புகிறேன், மனப்பூர்வமாக நம்புகிறேன். நான் இறைவனை ஏற்றுக்கொண்டு இருக்கிறதுனால, எனக்கு நம்பிக்கைகள் இருக்கிறதுனால நான் இதை நம்புகிறேன். கடவுள் பார்த்துக்கிறாருன்னு அவர்கிட்ட கொடுத்துட்றேன். இதில் நான் எவ்வளோ காசு கொடுத்தா யாருக்கு அதை பற்றி என்ன ஒரு அப்ஜெக்ஷன் இருக்கணும்? நான் செலவு பண்ணுறது என்னுடைய தனி மனுஷ சுதந்திரம். சரி, அதை எப்படி செலவு பண்ணணும்? நான் சம்பாதிக்கிற அளவுக்கு எனக்கு மூளை இருக்குது, முந்நூறு கோடி ரூபாய் சம்பாதிக்கிற அளவுக்கு மூளை இருக்குது. அதை எப்படி செலவு பண்ணணும்னு பார்த்து நான் இது ஒரு தீர்மானம் பண்ணுறேன், அதுக்கு எனக்கு மூளை இருக்குது. இதுக்கெல்லாம் மூளை இருக்கவங்களுக்கெல்லாம் இவங்கெல்லாம் புத்திசாலியா, இல்லை இவங்களை சும்மா கேள்வி கேட்குறது புத்திசாலித்தனமா? கிறுக்கு பைய அப்படிங்கிறார். என்ன சொல்கிறது? வெங்கடாச்சலபதி என்ன, அவர் என்ன பிச்சைக்காரனா உன் காசை வாங்கி தின்றதுக்கு? அவர் தின்னல சார். கா வர காசெல்லாம் பேங்க்கில் தான் போகுது. எல்லாருக்கும் லோன் கொடுக்குறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் காசு கிடைக்கிறது இல்லை. எல்லாத்தையுமே கழுத்தில் மாலையாக கட்டி போட்டுக்கிறார் அவர். கழுத்தில் பகவான் மாலை போட்டுக்கிறதுக்கு வேறு விஷயங்கள். அடுத்து அடுத்தது வருவோம். கோயிலில் காசு இருக்குது, ஏழைங்க எப்படி சார் பட்டினி கிடக்கலாம்? நல்ல கேள்வி சார். இப்போவும் நிறைய பேர் பட்டினி கிடக்குறாங்க. இதை நம்ம ஆர்கியூமெண்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணலாமா? காந்தி மாதிரி நிறைய பேர் சொக்கா போடாமல் இருக்காங்க காசு இல்லாமல், அதனால அவரும் சொக்கா போட்டுக்காமல். அந்த மாதிரி எல்லாருமே இருக்கலாம். ஃப்ளைட்டில் போகக்கூடாது, எல்லாரும் ஃப்ளைட்டில் போகிற அளவுக்கு காசு இருக்கும்போது எல்லாரும் ஃப்ளைட்டில் போகலாம். ஏற்றத்தாழ்வு இருக்கவே கூடாது. எல்லாருக்கும் எப்போ ஒரு வேளை சாப்பாடு கிடைக்குதோ அப்போ எல்லாரும் ஒரு வேளை சாப்பிட்லாம். அதனால் ரெண்டாவது வேளை யாருமே சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் சொல்லலாம், எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே போகலாமே. அட்லீஸ்ட் ஹிந்து மதத்திலேயாவது ஒரு எக்ஸ்பிளனேஷன் இருக்குது, ஒரு கர்மா, ஒரு பாவ புண்ணியத்தினுடைய பலன் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் இல்லாத ரொம்ப பெரிய பணக்கார மதங்கள்லாம் கூட பிச்சைக்காரங்கள் இல்லையா? அது எப்படி சார் பட்டினி கிடக்கலாம் ஒருத்தர் வேறு மதத்தில் நிறைய காசு இருந்த போது கூட? அங்கெல்லாம் ஒரு கேள்வி கேட்குற மாதிரி தெரியலையே. ஃபைன். அடிப்படை அறிவு கூட மனுஷனுக்கு இல்லையா? எது அடிப்படை அறிவு யாருக்கு இல்லை அப்படின்னு புரியல. சாமிக்கு பாலாபிஷேகம் ஆகுது, சாமி குளிச்சுட்டு இருக்கார், ஏழை பால் குடிக்கலன்னா தப்பு இல்லையா? அது தப்பு இல்லைங்கிறதான் சொல்கிறோம். ஏன்னா இங்கே ஏழை வந்து ஏழையாக இருந்தாலும் கோயிலுக்கு வரலாம், தசமபாகம் கொடுன்னு கேட்க போகிறதில்ல, இவங்க தான் வரணும்னு அப்படின்னு சொல்ல போகிறதில்ல யாரையும். நாஸ்திகன் கூட கோயிலுக்கு போயிட்டு வரான், அதில் எங்கேயாவது காசு கிடைக்கிறதுக்கு அடிக்கிறதுக்கு வழி வழி இருக்குமான்னு பார்க்குறதுக்கு. பிசைஸ் the point. கோவில்களுக்கு இப்போ ஒரு அன்னாபிஷேகம் பண்ணுறோம் அப்படின்னா அந்த அன்னாபிஷேகம் அது ஒரு ரெகுலராக பண்ணிகிட்ருக்கும்பொழுது அந்த இடத்துல பஞ்சங்கள் வரதில்லை, இயற்கை சீற்றங்கள் வரதில்லை. இது மகா பெரியவர் சொல்கிறார். அதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சிருந்தும் தெரியாமல் பேசக்கூடாது. இறைவனுக்கு எப்படி சமர்ப்பணம் பண்ணுகிறோமோ அந்த சமர்ப்பிக்கப்படுகிற பொருட்களுக்கு நம்மளுக்கு ஒரு தட்டுப்பாடு இல்லாமல், ஒரு பிரச்சனை இல்லாமல் கடவுள் காப்பாற்றுகிறார். அது மத நம்பிக்கை சார். அது எப்படி எல்லாத்துலேயும் ஒரு தப்பு கண்டுபிடிக்கணும்னா ஏதோ ஒன்றா சொல்லிட்டே போகலாம். அது ஒரு பேச்சா? மத தலைவர்கள் பதவிக்கு ஆபத்து என்பதால் மக்களை முட்டாளாகவே வைத்திருக்கிறார்கள். முக்கியமாக அது ரொம்ப பெரிய ரொம்ப ரொம்ப புத்திசாலித்தனமான கேள்வி. நான் நினைக்கிறேன் இப்படி ஒரு இப்படி ஒரு அனாலிசிஸ் பண்ணுவோம்.
இந்து மத தலைவர்கள் எல்லாரையும் யார் யாரெல்லாம் நூறு பேர் இருக்காங்க சொல்கிறீங்கல்ல, இந்த நூறு பேருக்கு ஒரு லிஸ்ட்டு போட்டு, இல்லை எத்தனை பேர் வேணுமோ சேர்த்துக்கோங்க, எல்லாருடைய சொத்து கணக்கு எடுத்துடலாம். அவங்களுடைய சொத்து கணக்கில் அதிகமாக, இல்லை ஊழியக்காரங்களுடைய சொத்து கணக்கில் அதிகமாக, அரசியல்வாதிகளுடைய சொத்துக்கள் கணக்கு அதிகமாக, எல்லாரையும் பார்த்துடலாமே. யார் அடுத்தவங்களை ஏமாற்றி பிழைக்கிறாங்க, யார் ஃப்ரீ வில்லிலிருந்து வரப்படுகிற டொனேஷன்கள் என்ன, ஃப்ரீ வில்லுன்னா என்னங்கிறது தெரிய வேண்டியிருக்கும் போல் இருக்குது. நாட்டில் அதெல்லாம் சொல்லிக் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. எப்படியோ எதை வேணால் நம்ம பேசலாம் அப்படின்றதுல பேசுகிறதுல அர்த்தமே இல்லை. கொஞ்சம் யோசித்து பேசணும். நான் தான் அதிமேதாவின்னு நான் நினைக்கும் போது தான் அடுத்தவங்களை பார்த்து கிறுக்கு பையன் சொல்ல தோணும். அது கொஞ்சம் கம்மி பண்ணணும்.